அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. இவங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் என்பதனால நல்ல ஒரு புத்தி கூர்மை நிறைந்தவங்களாக இந்த கன்னி ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டாங்க. நிறைய நாள் ஞாபகம் வச்சுருக்கக்கூடியவங்கள இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பொறுப்பை இவங்கக்கிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னா அதை பல கோணங்களில் சிந்திக்கக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சுதந்திரமானவங்க. வெளியிலையும் பழகுற இடத்துலையும் ரொம்ப கேஷுவலாக எல்லா விஷயத்தையும் நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு சாதனையாக வரும். அதே மாதிரி இவங்கக்கிட்ட கொஞ்சம் சிக்கனம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி எப்பயாவது இவங்கக்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இயல்பாகவே இவங்க ஒரு நிறைவானவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தில் இவங்க செயல்பட்டாலும் அதை முடிக்காமல் விடவே மாட்டாங்க. ரொம்ப திறமசாலிகளாகவும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா கச்சிதமாக செய்து முடிச்சிடுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி பல கோணங்களில் ஆராயக்கூடியவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தொழிலில், வியாபாரத்தில், குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருமா, இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, கிரக நிலையால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறக்கா, வருகின்ற நாட்களில் நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சிவபெருமானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக நிறைவேறாமல் ஒரு ஆசை உங்கள் மனதுக்குள்ளேயே இருக்குது இல்லையா, அந்த ஒரு ஆசை கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. ஏன்னா நம்மளுடைய ஆழ் மனதில் இருந்து ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டு செய்தோம்னா கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு நீங்களும் வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். சரி வாங்க, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டீங்க, உங்களுடைய டேட்டா பர்த்லாம் கூட கொடுத்துருந்தீங்க.
ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் என்கிட்ட கமெண்டில் தெரிவிக்கிறதோட மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. முன்பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை அவங்கக்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார் JODHIDAR. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஒரு நன்மை நிறைந்த மாதமாக தான் அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில், வியாபாரம் இது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. எல்லா விஷயத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனமும் நிதானமும் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு மாதமாக தான் அமைந்திருக்கு. ஆனால் குடும்பத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. குடும்ப நண்பர்கிட்டயோ உறுப்பினர்கிட்டயோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இந்த டைம் அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. பொதுவாகவே நீங்கள் ரொம்ப நிதானமாக தான் இருப்பீங்க. ஆனாலும் இந்த டைம் ரொம்ப நிதானமாக இருங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய உறவுகளால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பம் அவங்களால ஏற்படும். தொழில் வியாபாரம்லாம் சிறப்பாக இருக்க போது இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வாது அல்லது ஊதிய உயர்வாது இந்த மாதத்தில் கிடைக்கும். உங்களுக்கு சம்பள உயர்வோட பதவி உயர்வு ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பதவி உயர்வு கூட இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், இந்த மாதத்தில் கிடைக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் விரிவுபடுத்த முடியாமல் சின்ன சின்ன குறுக்கீடுகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் விரிவுபடுத்தலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அவங்க எல்லாமே வந்து உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அந்த பகையெல்லாம் விலகிட்டு இனி வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு புதுவிதமான தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் இந்த டைமும் உங்களுக்கு வரும். வீண் தகராறுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது. அதே மாதிரி நிறைய நன்மைகளும் வர இருக்குது, கொஞ்சம் தீமைகளும் வர இருக்குது. உங்களுடைய மனதை ரொம்ப தெளிவாக வைத்துக்கோங்க. ஒவ்வொரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பல விதத்தில் யோசித்து முடிவு எடுங்க. கவலைப்படாமல் துணிச்சலாக முடிவு எடுக்கிறதுனால வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைந்திருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த டைமும் உங்களுடைய துணிச்சல் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் கூட வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அதன் மூலிமா கூட கொஞ்சம் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையிருக்கு. உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செயலில் இருந்த அந்த தடை அது கூட இந்த மாதத்தில் படிப்படியாக குறைந்து தானாகவே அது விலக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த டைம் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக தான் இருக்குது. ஓரளவுக்கு பண வரத்தும் சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் செலவுகளும் கூட வருவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. பெரிதாக எதுவும் செலவு இருக்காது. இருந்தாலும் ஒரு அளவுக்கு நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு செலவு இருக்கும்.
தொழிலை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமு தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்கிற முயற்சியில் ஈடுபடுவீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயத்தை பெறலாம். குடும்பத்தில் இருந்த அந்த மன வருத்தம் ஓரளவுக்கு சுமூகமாக முடியிருக்கு. அதுவும் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறும். நீங்கள் அதை வந்து முன்னு நின்று நடத்துகிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நல்ல சாதகமான பலன்லாம் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவலைப்படுற மாதிரி இருக்கும். ஏன்னா செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய துணிச்சலான முடிவு வந்து மற்றவர்களால் பாராட்டுற அளவுக்கு சிறப்பாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த மாதத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நிறைய சாதகமான பலன் கிடைக்கும். அலைச்சல் கொஞ்சம் குறையும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் வீண் வாக்குவாதம் வேண்டாம். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அரசியல் துறையில் இருக்கிற அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமில் தடையின்றி நடைபெறதுனால ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய பகைவர் கூட இந்த டைமு உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த அந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மன உறுதியோடும் தைரியமாகவும் செயல்படுறதுனால ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த போட்டியெல்லாம் குறைந்து இந்த டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் இருக்கும். உத்திரம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வாக்குவாதங்களும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் அமையிருக்கு. உங்களுடைய பேச்சு திறமையும் உங்களுடைய துணிச்சலும் இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு காரியத்தையுமே கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கடனை எப்படி அடைக்கிறதுடா அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக இதுனா வரைக்கும் இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டமெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களுமே அனுகூலமான பலன் கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுத்த காரியங்கள் அனைத்தையும் திறமையாக செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய உறவுகளும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய சுய நம்பிக்கை உங்களுக்கு இந்த டைமு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசிநாதன் புதன் வந்து இப்போ சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்குது. ரொம்ப தைரியமாக எதிர்கொள்வீங்க. அதனாலேயே என்னமோ எல்லா பிரச்சனையும் ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடுவீங்க. இதை சரி பண்ண முடியாது அப்படிங்கிற நினச்ச ஒரு பிரச்சனையை கூட ரொம்ப ஈஸியாக நீங்கள் சரி செஞ்சிருவீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே உங்களுடைய மனதுக்குள்ளே ஒரு இனம் புரியாத கவலை இருந்தது பார்த்தீங்களா, அந்த கவலை இந்த மாதத்தில் குறைய இருக்குது. உங்களுடைய எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையிருக்குன்னு கூட சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம், இந்த யுக்தியை பயன்படுத்தினீங்கன்னா வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பெறலாம் அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைம் அதெல்லாம் பயன்படுத்துறதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புதன்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபட்டுடுவாங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய மனோதைரியமும் அதிகரிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. இந்த டிசம்பர் மாதத்தில் டிசம்பர் 11, 12, 13 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். Thank you.